முக்கிய செய்திகள். திருப்பூரில் வருவாய் ஆய்வாளர் 25 பேர் பணியிடை மாறுதல். ஊத்துக்குளி, பல்லடம், தாராபுரம், காங்கேயம் தாலுகாக்களில் பணி புரியும் முதுநிலை வருவாய் ஆய்வாளர்கள் பணியிடை மாறுதல் செய்யப்பட்டுள்ளனர். நிர்வாக நலன் கருதி மேற்கொள்ளப்பட்டுள்ள மாறுதல்கள் மற்றும் நியமனங்கள் தொடர்பாக எந்தவித கோரிக்கைகள், மேல்முறையீடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது டிஆர்ஓ கார்த்திகேயன் உத்தரவிட்டார். சாதிவாரி கணக்கெடுப்பு டிஎம்கே அரசுக்கு விஜய் எச்சரிக்கை. பிற மாநிலங்களைப் போல தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாதது ஏன் என்று தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் திமுக அரசுக்கு கேள்வி எழுப்பி உள்ளார். சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவதில் மத்திய தமிழக ஆட்சியாளர்கள் ஒரே நேர்கோட்டில் பயணிப்பதாக விமர்சித்துள்ளார். மேலும் இனியும் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் தாமதம் செய்தால் ஆட்சியாளர்களின் சமூக நீதி வேடம் தானாகவே கலையும் என்றும் எச்சரித்துள்ளார். பழம்பெரும் நடிகை புஷ்பலதா உடல் நல்லடக்கம். பழம்பெரும் நடிகையும் மறைந்த மூத்த நடிகர் ஏவிஎம் ராஜனின் மனைவியுமான புஷ்பலதா வயது 87 நேற்று முன்தினம் உடல் நலக்குறைவால் காலமானார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Kaalai Udhayam News.
இதையடுத்து அவரின் உடல் இறுதி அஞ்சலிக்காக இல்லத்தில் வைக்கப்பட்டு இருந்தது. முன்னணி திரை நட்சத்திரங்கள் நேரில் அஞ்சலி செலுத்தினர். இதை அடுத்து சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள கிறிஸ்தவ கல்லறை தோட்டத்தில் இன்று காலை அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. டோல்கேட் பயன்படுத்தும் வாகன ஓட்டிகளுக்கு ஒரு குட் நியூஸ். ஆண்டுக்கு 3000 ரூபாய் செலுத்தினால் நாட்டில் உள்ள அனைத்து சுங்க சாவடிகளிலும் கட்டணம் இன்றி பயணிக்கலாம் என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி வைத்துள்ளார். இதேபோல் வாழ்நாள் கட்டணமாக 30,000 ரூபாய் செலுத்தினால் 15 வருடங்களுக்கு இலவசமாக பயணிக்கலாம் என கூறியுள்ள அவர், சுங்க சாவடிகளில் கூட்ட நெரிசல் குறையும், லட்சக்கணக்கான வாகனங்கள் ஓட்டிகள் நேரடியாக பயன்பெறுவார்கள் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.